இந்த ஒரு குழம்பு இருந்தால் போதும், நீங்கள் எல்லா வகையான டிஃபன் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சிக்கன் குழம்பு குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குழம்பு பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது போல் சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணியும் பாருங்கள். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை மூடி அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தேங்காய் அதை வந்து துருவி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாச்சிப்பூ சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 5 கிராம்பு, சின்னதாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. திரி திரியாக இருக்கக்கூடாது. இப்போ குக்கரை ஹீட் பண்ணி அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரியும் போது 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு சின்ன கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அந்த பட்டை, கிராம்பு, சீரகம் எல்லாமே பொரிஞ்சு வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிய விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா பொரிஞ்ச பிறகு நீளமாக நறுக்கி வச்ச 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேமில் வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. புதினா இலைகளை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. குழம்போட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். நீங்கள் தக்காளி வதங்காமலேயே மற்ற ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாது. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன்.
அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. chicken சேர்த்துட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிடக்கூடாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்போது நமக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டு தேவையோ அந்த டேஸ்ட்டு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டதுக்கு அப்புறம் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் சிக்கன் குழம்புல சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக மட்டன் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நிச்சயமாக நீங்கள் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்க. அந்த சிக்கனோட ஜூஸ் எல்லாமே அந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகி இறங்கி வரும். அது வரைக்கும் 5 நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் 5லேருந்து 10 நிமிஷம் கூட ஆகட்டும், பொறுமையாக குக் பண்ணுங்க. அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி வரட்டும். இப்போது கரெக்டாக நான் 7 நிமிஷம் வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஆனால் சிக்கனோட ஜூஸ் எல்லாம் அதில் இறங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது குக் பண்ணிக்கணும் நீங்கள். இது போல் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்போது சிக்கனோட குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இந்த அளவுக்கு இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காவை இப்போ ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து உங்களுடைய விருப்பம் தான். கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூடவோ குறைச்சோ வச்சுக்கோங்க. நான் வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக செய்கிறேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு 1/2 லிட்டர் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து மசாலா அதிகமாக இருக்கேன்னு நினைக்க வேணாம், கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வைங்க, அதிகமாக வைக்க வேணாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் 2 விசிலுக்கு மேலே அதிகமாக வச்சிங்க அப்படின்னா chicken எல்லாம் அதுலேயே கரைஞ்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா தக தகன்னு மின்னுது பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் திக்னஸில் வச்சுருக்கேன். இந்த திக்னஸில் நீங்கள் வைக்கும்போது சப்பாத்தி, பூரி, பரோட்டா, ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். இடியாப்பத்துக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவிக்கலாம். chicken எல்லாம் பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கசூரி மேத்தி கூட க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான். அது சேர்த்தாலும் குழம்பு இன்னமும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோதான் குழம்பு ரெடி. நிச்சயமாக இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.